Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
தேரேது சிலையேது திருநாள் ஏது, அந்த தெய்வத்தெல்லாம் மனிதரெல்லாம் பார்த்த போது. தேரேது சிலையேது திருநாள் ஏது, மனிதரெல்லாம் தெய்வத்தெல்லாம் பார்த்த போது. ஊரேது உறவேது உலகம் ஏது.
ஏய் கல்யாணத்தை பார்க்கலான்னு நீ.
ஏய் கல்யாணத்தை பார்க்கலையாங்க நீ?
ஆஹா சரிதா,
ஆஹா சத்தா
நெட்டு லூஸ் ஆயிட்டுக்குது.
நெட்டு லூஸ் ஆயிட்டுக்குது.
கரெக்ட், அதே தான் அதே தான்.
கரெக்டா? என்னடா ஏய் நல்லா இருக்கிறடா நீ.
நல்லா இருக்கிறியா?
ஏய்
ஆஹா, இவனை என்ன பண்ணலாம் இவனை?
இவனை என்ன பண்ணலாம்?
ஏய் சாப்பாடு,
சாப்பாடு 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 பசிக்குது பசிக்குது பசிக்குது.
ஆ சோறு வேணுமா? சோறு வேணுமா? சோறு வேணுமா?
சோறு வேணும் சோறு வேணும் சோறு வேணும் சோறு வேணும்.
கோயிலாண்டு போகலாமா? அம்மா சாப்பாடு போடும்.
கோயிலாண்ட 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 ஆமா சாப்பாடு வேணும்.
ஆ அம்மா சாப்பாடு போடும். வரியா?
பசிக்குது பசிக்குது.
என்னோட வரியா? என்னோட வரியா?
வரேன் வரேன் வரேன். கோயிலாண்ட கோயிலாண்ட வரேன்.
ஆமாம் சாப்பாடு சாப்பாடு. ஏய் அடா பாய்ங்களே, நல்லா அந்த மனுஷன் பைத்தியக்காரன் ஆக்கி விட்டாங்களா பாய்ங்களே.
ஏய்
யா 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 சாப்பாடு தானே? சாப்பாடு என் பின்னாடியே வா, என் பின்னாடி, என் பின்னாடியே வா.
முன்னாடி முன்னாடி முன்னாடி
சாப்பாடு. ஏய் ஏய் அந்த பின்னாடி
திருப்பார்வை இல்லாமல் உன்னை நான் எப்படி வைத்து?
இளவரசு.
ஐயா ஐயா வேணாம் ஐயா, இப்போது விட்டுடுங்க ஐயா.
தப்பா நினைக்காதப்பா, தப்பா நினைக்காத, தப்பா நினைக்காத.
எங்களை
நான் இப்போ திருந்திட்டேன், நான் திருந்திட்டேன்.
திருந்துட்டியா?
ஆமா, உன்னை பண்ண மாதிரி தான் என்ன பண்ணாங்க. ஆனால் நான் ஓடியான்ட்டேன். நான் அவங்க கிடக்குறாங்க, நாட்டில் இருக்கிறாங்க.
அந்த சதிகாரிங்க எங்க?
உங்களை காப்பாற்ற தான் வந்தேன் நான். இந்த அம்மா கண்ணா அந்த மந்திரவாதியா அக்கால போய் அவன் தான்
ஆமாங்க.
என் மனைவி எங்க போனான்னு தெரியலையே.
அவன் தான். சரி அதெல்லாம் இருக்கட்டான். உங்கள் சம்சாரத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான்.
ஐயோ, அண்ணி
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இருக்கிறாங்களா?
எங்க இருக்கிறாங்க ஐயா?
அம்மன் காளி கோயிலில் விட்டு வச்சுக்கிறேன்.
காளி கோவில்லையா?
ஆமாம் ஆமாம், வாங்க நீங்கள் வாங்க.
அண்ணா அண்ணா அண்ணியோட கூட்டிட்டு போங்கண்ணா என்ன.
ஆமா
போங்க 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 போங்க, நைட்டு போகிறேன். போங்க போங்க போங்க.
அபிராமி
தமிழ் ஆகி நடக்கிறாங்க. லூஸ் மாதிரி
அத்தா வந்துட்டீங்களா? ஆமா,
இங்க பாருமா, என்னுடைய தங்கை, என்னுடைய தங்கைக்கு பார்வையே கிடையாது.
பார்வை தெரியலையா? பார்வை எப்படி போச்சுங்க?
படுபாவி மந்திரவாதியால,
எல்லாம் அந்த மந்திரவாதி தாமா, மொத்தம் அந்த மந்திரவாதி பண்ணத்தான்.
அப்படியா?
மந்திரவாதியால
இப்போ அவனை நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ஆமா அண்ணி.
உனக்கே தெரியல அந்த மந்திரவாதி.
நம்மனை வேண்டுங்க, எதனா கடையிட்டோம்.
அம்மா தாயே, எங்களை ஏம்மா இப்படி சோதிக்கிற? நாங்க உனக்கு என்னம்மா குறை வச்சோம்?
வா
உன்னையே வணங்கியதற்கு எங்களுக்கு நீ கொடுத்த பரிசு இதுதானா தாயே? அம்மா நம்மளால எப்படி போக முடியும்
அரண்மனைக்கு யாரும் போக முடியாது.
யாரும் போகல, நீங்கள் போனால் அவன் சும்மா விட மாட்டான் அவன்.
எப்படி? ஆமா
அதனால் நான் சரி பரவாயில்ல, நான் தான் அவனுக்கு ரொம்ப பயக்கம்.
ஐயா?
எப்படின்னா அவன் சண்டை போட்டு வந்துட்டேன். மறுபடியும் எப்படின்னா ஒரு கை பார்க்குறேன் நான் போய்.
சரி ஐயா,
எப்படின்னா சோறு ஈராடா நீ வாடா, மீனா இதில் இருக்குது சோறு சோறு நீ நாளைக்கு வாடா.
ஐயா அண்ணா இருண்ணா, எப்படியாவது அந்த மந்திர கோலை நீ தான் எடுத்துட்டு வரணும்.
அப்புறம் கோவம் வந்து போய் எனக்கு. நான் போய் எப்படின்னா எடுத்துன்னு வந்துடுறேம்மா, நீங்கள் இங்கே கோயிலே இருங்க.
ஆகட்டும் ஐயா, நாங்க இந்த ஆலயத்திலே இருக்கிறோம்.
இருங்க இருங்க.
சீக்கிரமா வந்துடு ஐயா.
அம்மா மூக்குத்தி வேறு உள்ள போய்
வாருங்க வாருங்கள் அண்ணா, வாருங்க வாருங்க வாருங்க.
ஏதோ மந்திர கோலை எடுத்துட்டேன், அவனும் செத்துட்டான். இது ஆலயத்தாண்ட வந்துட்டான். கோயில் அருகே இளவரசி வாங்க வாங்க வாங்க. ஏங்க மந்திர கோலை ஏத்திட்டேன். ஆமா பச்சா மந்திர கோலை ஏத்த உடனே
ஐயா
அண்ணா
எல்லாம் குணமாயிட்டாங்க.
அனைவரும் குணமாகி விட்டார்கள்.
அண்ணி என்னங்க எப்படி இருக்குங்க?
மொத்தம்
எப்படி இருக்க
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
நல்லா இருக்குங்க.
தங்கச்சி?
அண்ணா நல்லா இருக்க அண்ணா.
நல்லா இருக்கம்மா?
ஏம்மா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
எப்படியோ அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஒன்று சேர்ந்து விட்டோம்.
முதல்ல அந்த செவடியால பார்க்கணும்.
எங்க இருக்கிறாவோ விடக்கூடாது.
அவன் அரண்மனையிலே இருக்கிறாவோ.
முதல்ல அவளை பார்க்கணும்.
வாங்க வாங்க வாங்க, கை கால் கட்டுவோம்.
அனைவரும் புறப்படுங்க. நீ முதல்ல போ, பின்னாடி நாங்க வரோம்.
இதற்கெல்லாம் காரணம் நீ வாங்க வாங்க.
அரண்மனையில் ஆளு காணோம். எங்க பாத்ரூம்னா போட்டாளா என்ன எல்லாம் வர போறாங்கன்னு எழுத்து கலக்கிச்சு அவளுக்கு. மேலே விட்டு நான் 4 லட்ச ரூபா போடல. இப்போ பாரு, அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. மொத்தத்தை நான் தான் எடுக்க போகிறேன். இப்போ பாரு, எங்க ஆளை காணா. வராதா வராதா.
ஏய் அக்கா வந்திருக்கண்டா.
நான் தான். ஆ டபாக் டபாக். என்னம்மா டபாக் டபாக் நல்லா இருக்கிறியா?
நாடோடி என் கூட இருந்திருந்தா, என் கூட இருந்திருந்தா உன்னை நான் அப்படி ராஜாவாட்டம் பார்த்துருந்துருப்பேன்.
ஆ நீ ராஜாவோட தான் பாப்பா. ஆனால் எதுவும் தராதே, எதுவும் தரமாட்டியா? போடான்ட்டியா?
எப்படி அப்பட்ட மலையே சாச்சிட்டேன்டா.
மலையை நீ சாய்க்கல, சாய்ச்சது நான் தான். ஆமாம், மந்திர கோலை எடுத்தேன், அந்த ஆள் காலி தெரியுமா?
சாச் அட தாலி எத்த பையா.
எப்படியா எதனா பண்ணின்னு வச்சு ஊமை ஆக்கிடுவோம் உன்னை தெரியுமா? மந்திர கோலை எங்கிட்டு இருக்குது? இல்லைன்னா அப்படியே உரு மாற்றிடுவேன் வேறு மாதிரி.
ஆ இதுக்கெல்லாம் பயப்படுறோம் நான் கிடையாது.
ஐதுங்க அடப்பு நீ யாரு?
என்ன ஏய் என்ன ஒட்ட வைப்பியா என்ன?
இப்போ உன் ஆம்பளை மாற்றிட்டா அவளை தான் வேதனைப்பட்டுங்க இருப்ப. மந்திர கோலை மாற்றிடுவோம் உன்னை. இந்த பார், மொத்த பேர் வந்துட்டாங்க பார், வராங்க பார்.